வணக்கம் நேயர்களே, A Q S E Group YouTube சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோங்க.
தமிழகத்தில் தினசரி கொள்முதல் செய்யப்படும் விவசாய பொருட்களின் விலைகளை பற்றி தெரிந்து கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்கள் நண்பர்களுக்கும் விவசாயிகளுக்கும் இந்த வீடியோவை ஷேர் செய்யுங்கள். தற்பொழுது தமிழ்நாட்டில் பெருவாரியான ஊர்களில் நடைபெற்ற நிலக்கடலை கொள்முதல் விலைகளை பற்றி பார்க்கலாம். அவலூர்பேட்டையில் ஒரு கிலோ நிலக்கடலை பருப்பு குறைந்தபட்சம் எழுபது ரூபாய் எழுபத்தி மூணு காசுகளுக்கும் அதிகபட்சம் ஒரு கிலோ எண்பத்தி நான்கு ரூபாய் தொண்ணூற்றி ஐந்து காசுகள் வரையிலும் கொள்முதல் செய்யப்பட்டது. மொத்தம் பதினாறாயிரத்தி எட்நூறு கிலோ விற்பனையானது. செய்யாறில் ஒரு கிலோ நிலக்கடலை பருப்பு குறைந்தபட்சம் எண்பத்தி ஒரு ரூபாய் எண்பத்தி ஆறு காசுகளுக்கும் அதிகபட்சம் ஒரு கிலோ தொண்ணூறு ரூபாய் பதினோரு காசுகள் வரையிலும் கொள்முதல் செய்யப்பட்டது. மொத்தம் எட்நூற்றி ஐம்பது கிலோ விற்பனையானது. தம்மம்பட்டியில் ஒரு கிலோ நிலக்கடலை பருப்பு அதிகபட்சம் தொண்ணூற்றி ஐந்து ரூபாய்க்கும் குறைந்தபட்சம் தொண்ணூற்றி ஒரு ரூபாய் வரையிலும் கொள்முதல் செய்யப்பட்டது. மொத்தம் எட்டாயிரம் கிலோ விற்பனையானது. உளுந்தூர்பேட்டையில் ஒரு கிலோ நிலக்கடலை பருப்பு குறைந்தபட்சம் எண்பத்தி மூணு ரூபாய் அறுபத்தி ஐந்து காசுகளுக்கும் அதிகபட்சம் ஒரு கிலோ எண்பத்தி எட்டு ரூபாய் நாற்பத்தி ஆறு காசுகள் வரையிலும் கொள்முதல் செய்யப்பட்டது. மொத்தம் ஏழ்நூறு கிலோ விற்பனையானது. வேலூரில் ஒரு கிலோ நிலக்கடலை பருப்பு அதிகபட்சம் நூற்றி மூணு ரூபாய் தொண்ணூறு காசுகளுக்கும் குறைந்தபட்சம் ஒரு கிலோ எண்பத்தி மூணு ரூபாய் தொண்ணூற்றி ஒன்பது காசுகள் வரையிலும் கொள்முதல் செய்யப்பட்டது. மொத்தம் ஆயிரத்தி எழுநூற்றி எழுபது கிலோ விற்பனையானது. கள்ளக்குறிச்சியில் ஒரு கிலோ நிலக்கடலை பருப்பு குறைந்தபட்சம் எண்பத்தி ஐந்து ரூபாய் முப்பத்தி மூணு காசுகளுக்கும் அதிகபட்சம் ஒரு கிலோ தொண்ணூற்றி ஒரு ரூபாய் வரையிலும் கொள்முதல் செய்யப்பட்டது. மொத்தம் நானூற்றி எண்பது கிலோ விற்பனையானது. குறிஞ்சிப்பாடியில் ஒரு கிலோ நிலக்கடலை பருப்பு குறைந்தபட்சம் எண்பத்தி நான்கு ரூபாய்க்கும் அதிகபட்சம் ஒரு கிலோ எண்பத்தி ஆறு ரூபாய் பதினைந்து காசுகள் வரையிலும் கொள்முதல் செய்யப்பட்டது. மொத்தம் விற்பனைக்கு ஆயிரத்தி ஐநூறு கிலோ பதிவானது. நாமகிரிப்பேட்டையில் ஒரு கிலோ நிலக்கடலை பருப்பு குறைந்தபட்சம் எண்பத்தி எட்டு ரூபாய்க்கும் அதிகபட்சம் ஒரு கிலோ தொண்ணூற்றி இரண்டு ரூபாய் வரையிலும் கொள்முதல் செய்யப்பட்டது. மொத்தம் ஏழாயிரத்தி எட்நூறு கிலோ விற்பனையானது. பண்ருட்டியில் ஒரு கிலோ நிலக்கடலை பருப்பு குறைந்தபட்சம் எழுபத்தி ஒன்பது ரூபாய் பதினாறு காசுகளுக்கும் அதிகபட்சம் ஒரு கிலோ எண்பத்தி ஆறு ரூபாய் பதினான்கு காசுகள் வரையிலும் கொள்முதல் செய்யப்பட்டது. மொத்தம் ஆறாயிரத்தி நானூறு கிலோ விற்பனையானது. திருத்துறைப்பூண்டியில் ஒரு கிலோ நிலக்கடலைக்காய் குறைந்தபட்சம் நாற்பத்தி ஏழு ரூபாய்க்கும் அதிகபட்சம் ஒரு கிலோ ஐம்பது ரூபாய் வரையிலும் கொள்முதல் செய்யப்பட்டது.
விக்கிரவாண்டியில் ஒரு கிலோ நிலக்கடலைக்காய் ஐம்பத்தி இரண்டு ரூபாய் எண்பது காசுகளுக்கு குறைந்தபட்சமாகவும் அதிகபட்சம் ஒரு கிலோ ஐம்பத்தி எட்டு ரூபாய் அறுபத்தி ஐந்து காசுகள் வரையிலும் கொள்முதல் செய்யப்பட்டது. நாலாயிரம் கிலோ மொத்தம் விற்பனையானது. இந்த வீடியோ பயனுள்ளதாக இருந்தால் லைக் செய்யுங்கள், அனைவருக்கும் ஷேர் செய்யுங்கள். தங்களுக்கு மேலும் ஏதேனும் தகவல் தேவைப்பட்டால் கீழே கமெண்ட் செய்யவும்.
மறக்காம என் சேனலை சப்ஸ்கிரைப் செஞ்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்ங்க.